vijayakanthஐ பார்ப்பதற்கு அவரது குடும்பத்தினரிடம் சுமார் ஒரு வருட காலமாக நடிகர் விஜய் அனுமதி கேட்டு காத்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகர்களில் vijayakanthும் ஒருவர். இவர் நடிகர் விஜயின் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருந்துள்ளார். விஜயின் தந்தையும் இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை படம் vijayakanthின் சினிமா வாழ்க்கைக்கு நல்ல தொடக்கமாக இருந்ததால் அந்த நன்றியை மறக்காத vijayakanth நடிகர் விஜய் கதாநாயகனாக நடித்த செந்தூரபாண்டி திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று விஜயின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தது. இந்நிலையில் தேமுதிக தலைவர் vijayakanth நேற்று காலை உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவரது மறைவை அடுத்து சில மணி நேரம் சாலிகிராமம் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடல் அங்கிருந்து ஊர்வலமாக கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் பொதுமக்களும் குவிந்தனர். திரைப்பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினர். கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்த போதும் நடிகர் விஜய் கூட்டத்திற்கு இடையே vijayakanthின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். கண்ணாடி பெட்டியின் மீது கை வைத்து கலங்கிய கண்ணுடன் அஞ்சலி செலுத்திய அவர் பிரேமலதா vijayakanth மற்றும் மகன்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்த வீடியோ இணையத்தில் பரவியதை அடுத்து vijayakanth உடல்நிலை மோசமாக இருந்தபோது வராத விஜய் இப்போது ஒப்புக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதாக பதிவிட்டனர். இப்படி இருக்க நடிகர் விஜய் vijayakanthஐ நேரில் சென்று பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு வருடமாக முயற்சி செய்து வந்ததாகவும், ஆனால் vijayakanth தரப்பிலிருந்து எந்தவிதமான பதிலும் வரவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அதனால்தான் விஜய் அவரை நேரில் பார்க்க முடியாமல் போனது என்று சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.